என்னங்க, இன்றைக்கி உங்கள் வீட்டில் இட்லியா? பீர்க்கங்காய் வச்சு கிச்சடி இல்லை சாம்பார் ஏதாவது பண்ண போகிறீங்களா? அப்போ இந்த சட்னியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் தொலியை நம்ம எல்லோரும் வேஸ்ட்டுக்கு தானே போடுவோம். இனி அப்படி வேணாம், பீர்க்கங்காய் தொலியில் ஒரு சட்னி வைக்கலாம். ஏன்னா இட்லியில் எல்லாருக்கும் லிக்யூடாக வைக்கும்போது எல்லோரும் கொஞ்சம் பேர் கட்டியாக சட்னி மாதிரி இல்லை பொடி ஏதாவது கண்டிப்பாக கேட்பாங்க. இட்லியில் என்னங்க டேஸ்ட்டு? இட்லிக்கு தொட்டுக்க இருக்கிறதுல தானே மேட்ரே இருக்குது. அதனால் நம்ம பீர்க்கங்காய் தொலியை வச்சு இன்றைக்கி சட்னி பார்க்கலாம். சாம்பாருக்கோ கிச்சடிக்கோ பீர்க்கங்காவை யூஸ் பண்ணிவிட்டு தொலியை நம்ம தூர போடாமல் இந்த தொலியை நல்லா கழுவி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெள்ளை உளுந்து பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், 2 சின்ன வெங்காயம், 2 பூண்டு, கொஞ்சோண்டு புளி, இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட தேங்காய் பூ தேங்காய் ஒரு பவுல், ஒரு குட்டி கிண்ணத்தில் தேங்காய் பூ அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை கொஞ்சம் போடலாம். கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் இந்த பீர்க்கங்காய், நல்லா பீர்க்கங்காய் வந்து கலர் மாறுற வரை நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. அந்த பச்சை வாடை போகணும். கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடணும். அரைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் திரும்ப நல்லெண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டிடணும். பீர்க்கங்காய் சட்னி ரெடி. பச்சையாக இருக்கிறதுனால கொத்தமல்லி சட்னி மாதிரி இருக்கும்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கொத்தமல்லி சட்னி டேஸ்ட் வராது. சாப்பிட்டு பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. கொத்தமல்லி சட்னி டேஸ்ட் வராது, வேறு மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், கிட்ஸும் சாப்பிடுவாங்கங்க. எப்போதும் சாப்பிட்ற மாதிரி விட கூட 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.